அன்புறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்தால் என்ன துறைகளுக்கு என்னென்ன செய்வாங்க அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஏற்கனவே பன்னிரெண்டு பதிமூன்று வீடியோக்கள் நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பிளேலிஸ்ட்டாகவும் போட்டிருக்கேன், வேணும்னா போய் பாருங்கள். இந்த வீடியோவில் தொல் தமிழர் பீச் ஆதி தமிழர்களுக்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல மொழிவாரி மாநிலங்களாக பிரிந்த போது ஆந்திரர்கள் ஆதி ஆந்திரர்கள் அப்படின்னும், கன்னடர்கள் ஆதி கன்னடர்கள் அப்படின்னும், மலையாளிகள் ஆதி மலையாளிகளும் பிரிஞ்சாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும் ஆதி திராவிடர்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல செய்கிறது ஆதி திராவிடன்ல இருந்து ஆதி தமிழன் அப்படின்னு மாத்துறது. அதற்காக சிறப்பு சட்டம் ஏற்றப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் கிராமங்களுக்கு போயிருந்தீங்கன்னா இல்லை கிராமங்களில் வசித்தாலும் உங்களுக்கு தெரியும், வந்து ஊர் அப்படின்னு ஒன்று இருக்கும், காலனின்னு அப்படின்னு ஒன்று இருக்கும். ஊருக்கு ஊர் மக்கள் தனியாக இருப்பாங்க, காலனி மக்கள் தனியாக இருப்பாங்க. இவங்க இவங்களுக்கான சாமி தனியாக இருக்கும், இவங்களுக்கான சாமி தனியாக இருக்கும், இவங்களுக்கான சுடுகாடு தனியாக இருக்கும், இவங்களுக்கான சுடுகாடு தனியாக இருக்கும். அதாவது ஒரே ஊர் தான், ஒரே பேர் தான், ஆனால் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தனியாகவும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் தனியாகவும் இருப்பாங்க. ஹிந்துலேயே வந்தாலும் கூட சிவன் கோயில்னு வச்சிங்களேன், ஊருக்கு ஒரு சிவன் கோயில் இருக்கும், அதே மாதிரி காலனிக்கு ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதே போல் சுடுகாடு எடுத்துட்டிங்கனாலும் ஊர் சுடுகாடு தனியாக இருக்கும், காலனி சுடுகாடு தனியாக இருக்கும். இந்த மாதிரி தான் நிறைய கிராமங்களில் இருக்குது, இப்போவும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதை நான் இவங்க எப்படி மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பொது வாழ்விடம் பொது இடுகாடு அப்படின்னு மாற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நடந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமாக வந்து அவங்களுக்கான நிதி ஒதுக்கீடு. இப்போ வந்து நிதி ஒதுக்கீடை வந்து அவங்க வந்து விகிதாச்சார அடிப்படையில் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா, ஸோ அவங்கள கணக்கிட்டு அவங்க எவ்வளோ சதவீதம் இருக்கிறாங்களோ அந்த சதவீதத்திற்கான இடஒதுக்கீடு தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக பஞ்சமி நிலங்கள். ஆங்கிலேயர் காலத்தில் நிறைய பஞ்சமி நிலங்கள் நிலம் இல்லாதவருக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ அதை அதை பற்றின ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுவோம். ஸோ அதை யாருன்னா ஆக்கிரமித்து வச்சுருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து மீட்டு நிலம் இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து நிறைய பேர் இல்லை எனக்கு தெரியல இதை பற்றி, போலி சான்றிதழ் மூலமாக யாருன்னா வந்து வேலையில் சேர்ந்திருந்தா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்து வரும். பட் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியாது நமக்கு. அதுக்கப்புறமாக வந்து சமூக நீதி போராளிகள், இந்த மாதிரியான சமூக நீதிக்காக போராடி, சாதி ஒழிப்புக்காக போராடி, அப்படி இல்லைன்னா சாதி பட் சாதி வேண்டாம் அப்படின்னு போராடி ஒரு போராட்டத்திலேயோ ஒரு ஆர்ப்பாட்டத்திலேயோ யாராவது உயிரிழந்தா இல்லை யாராவது கொலை செய்யப்பட்டால் அவங்க வந்து சமூக நீதி போராளிகள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து சரியான இழப்பீடு கொடுக்கப்படும், அவங்க வாரிசுதாரருக்கு வந்து அரசு வேலையும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்தது வந்து வனவள உரிமை சட்டம். அதாவது மலைவாழ் மக்கள்லேயே தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க இருக்கக்கூடிய இடத்துலையே ஐந்து ஏக்கர் நிலம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட். அதுக்கப்புறமாக இவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக தட்கோ அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அதை வந்து அயோத்திதாசர் பேரில் அந்த தட்கோ வந்து மாற்றப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனைத்து துறைகள்லையும் பெண்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படும். அதில் ஐம்பது சதவீதம் வந்து ஆதி தமிழர்களுக்கும் ஐம்பது சதவீதம் வந்து ஆதி பழங்குடியினருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து அரசு கொடுக்கக்கூடிய நிலங்கள்லையோ அரசு கொடுக்கக்கூடிய வீடுகள்லையும் இருவர் பெயர்லையும் பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆண் பெண் இருவர் பெயர்லையும் பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. படித்து விட்டு வேலை இல்லாத இருக்கக்கூடிய இளைஞர்கள் இல்லை தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியத்தில் உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இப்போ விடுதிகளில் பொது விடுதி கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆதி திராவிடர் நல விடுதி அப்படின்னு இருக்கும், பொது விடுதி அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் பொதுவான விடுதிகளாக கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தீண்டாமையை முழுக்க முழுக்க ஒழித்து விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தீண்டாமை அதாவது நீங்கள் இந்த வேலை தான் செய்யணும், நீங்கள் இந்த வேலை தான் செய்யணும், அந்த மாதிரியான தீண்டாமை எந்த வடிவத்திலும் இல்லாமல் ஒழிச்சிருவோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதே போல் ஏலம், இப்போ ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஏரி ஏலம் விடுறாங்க அப்படின்னா, இந்த இல்லை இந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இது விஷயம், மார்க்கெட்டு, இந்த மாதிரி நிறைய ஏலம்லாம் விடப்படும். ஒரு கிராமங்களில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அதில் ஊர் மக்கள் காலனி மக்கள் ரெண்டு பேருக்கும் சம பங்கு அளிக்கப்படும், அதை நாங்கள் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் தான் தொல்தமிழர் மீட்சிக்காக நாம் தமிழர் அரசு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி. ஃபர்ஸ்ட் வந்து ஆதி திராவிடன்லேருந்து ஆதி தமிழ், ரெண்டாவது வந்து பொது வாழ்விடம், அதுக்கப்புறமாக பொது சுடுகாடு, மூன்றாவது நிதி ஒதுக்கீடு வந்து விகிதாச்சார அடிப்படையில் அவங்க எத்தனை சதவீதம் இருக்கிறாங்களோ அத்தனை சதவீத இடஒதுக்கீடு. அதுக்கப்புறமாக பஞ்சமி நிலங்கள் மீட்டு அவங்களுக்கே கொடுக்கப்படும். அதுக்கப்புறமாக சமூக நீதி போராளிகள் அப்படின்னு அறிவிக்கிறது, அவங்களுக்கு வந்து இழப்பீடும் வாரிசுதாரருக்கு அரசு பணியும் கொடுக்கிறது. அதுக்கப்புறமாக வன வன வள உரிமை சட்டம். ஸோ ஆதி தமிழர்கள், அதாவது ஆதி பழங்குடியினர், பழங்குடியினர் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மி, ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருந்தால் ரொம்ப அதிகம்.
அவங்களுக்கு வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அயோத்திதாசர் பெயரில் தட்கோ, அதுக்கப்புறமாக இருவர் பெயரிலையும் பட்டா. ஸோ இதெல்லாம் தான் அவங்க முக்கியமாக சொல்லியிருக்கிற கூடிய விஷயம். ஆதி திராவிடர் டு ஆதி தமிழர் தான் இதில் ஒரு ஹைலைட்டான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ இந்த ஸ்கீம்ஸ் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.